Welcome back to Champion Jesu YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, useme அப்ளிகேஷனில் எப்படி வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டனை ஷோ ஆகும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். useme application open பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வேலெட்டில் 10 ரூபா இருக்கணும். 10 ரூபா இருந்தால் மட்டும்தான் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ண முடியும். இந்த ப்ரொஃபைல் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடில் ஒரு 3 டாட் தெரியுதா? அந்த 3 லைனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மை அக்கௌண்ட்டுன்னு வரும். இந்த my account open பண்ணிவிட்டு இதில் வந்து பிஸ்னஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் போயிட்டு பிஸ்னஸ் கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து my income இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட வேலட் ஆப்ஷன் ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் எப்படி ஆட் பண்ணுதுன்னா இந்த வித்ட்ராலுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து என்னோடய இன்கம் வேலெட்டில் 196 இருக்குது. அதாவது நான் ஒருத்தரை ரெஃபர் பண்ணி ப்ரைம் எடுத்திருக்காங்க அவங்க வந்து, அதனால் எனக்கு வந்து 196 ருபீஸ் வந்திருக்கு டிடிஎஸ் போக. இப்போது இந்த அமௌண்ட்டு மூலமாக நான் வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறேன். வித்ட்ரால் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஆட் பேங்க் கொடுங்க. நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த பேங்க் டீட்டெயில்ஸ் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னா திரும்ப 10 ரூபா கட் ஆகும். ஸோ அதனால் கரெக்டாக எந்த பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்கணுமோ அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுங்க. நான் பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்குறதுக்காக வீடியோ பாஸ் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம். மாதிரிங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, name as per Aadhaar, Aadhaar நேமும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நேமும் சேமாக இருக்கணும். அப்போ தான் வந்து வெரிஃபை ஆகும். அக்கௌண்ட் நம்பர் வந்து காப்பி பேஸ்ட் பண்ண முடியாது, டைப் பண்ணுங்கள். பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு ஆட் பேங்க் கொடுங்க. ரெக்கார்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணதுக்கு 10 ரூபா வந்து டிடெக்ட் பண்ணிட்டாங்க. அதை நீங்கள் ஹிஸ்ட்ரியில் செக் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் வேலிடேஷனுக்காக 10 ரூபா டிடெக்ட் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஓகே, useme பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி வந்து ஃபுல் பிளான் வீடியோ இருக்குது, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.